ஐயா வணக்கம், நான் பிரேமான திருச்சியிலேருந்து பேசுகிறோம். பொதுவாக வந்து இந்த தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பட்டியல் இனத்தவங்கலாம் வந்து தலித்துன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. தலித்துன்ற வார்த்தை வந்து அது சரியான வார்த்தைங்களா? அது சொல்லாடல் கரெக்டா? அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதோடு இணைத்து இந்த கேள்வியும் சொல்லுங்க. அமித்ஷா அவர்கள் தேவேந்திர குல சமூகத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார். தேவேந்திர குல சமூகம் என்பவர்கள் தென் மாவட்டங்களில் வாழக்கூடிய ஒரு சமூகம் என்று அவர் குறிப்பிட்டிருந்ததற்கும் அவர் ஏன் மற்ற சமூகங்களை குறிப்பிடவில்லை என்ற என்ற வாதங்கள் எல்லாம் வந்தது. ஏன் தலித் என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு தலித் சமூகத்தைச் சேர்ந்த பல இளைஞர்களை அதற்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் எழுதி வருகிறார். பள்ளர் வரை என்று சாதியை குறிப்பிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாங்க. அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்வதை கூட சிலர் எதிர்க்கிறார்கள். உங்களுடைய பார்வை?
அதாவது தலித் என்ற வார்த்தை எந்த சாதியும் தனிப்பட்ட முறையில் சுட்டிக்காட்டுவது அல்ல. அது ஒரு தொகுப்பை குறிப்பிடுவதுதானே தவிர தனி தேவேந்திர வேளாளர்களையோ அது ஆதிராவிடர்களையோ அருந்ததியர்களையோ குறிப்பிட்டு சொல்லக்கூடியது அல்ல. ஆக்சுவலா தலித் என்பதற்கு மீனிங் என்ன? மார்ஜினலைஸ், அதாவது விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், அந்த பொருள்தான் தலித்துங்கிற வார்த்தை. ஆப்பிரிக்காவில் கருப்பின மக்கள் பயன்படுத்தின வார்த்தை. அதனால் அதை அவர்கள் வந்து வெள்ளையர்களால் ஒடுக்கப்பட்டவர்கள் தலித் என்று பயன்படுத்த.
நல்லது, நிச்சயம் ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லோரையுமே தலித் என்று பயன்படுத்தலாம்ங்கிறீங்க.
அதே போல இங்கு ஜாதிய சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆளானவர்களை பொதுவாக வந்து தலித் என்று இந்தியா முழுவதும் பயன்படுத்தும். அது வந்து தேவேந்திர வேளாளர்களை தலித் என்று அழைப்பதாகவோ ஆதிராவிடர்களை தலித் என்று அழைப்பதாகவோ அல்ல.